பழனிசாமியை சேர்ந்தவர்கள் தான் தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் கிடையாதுன்னு சொல்லி வழக்கு தடை கேட்டாங்க. ஆனா சென்னை உயர் நீதிமன்றம் மாண்புமிகு நீதியரசர்கள் தேர்தல் ஆணையம் அதிமுகவின் உள்கட்சி பிரச்சனையில, சின்ன பிரச்சனையில அவர்கள் விசாரிக்கலாம் அப்படின்னு தீர்ப்பு சொல்லுங்க. நீதிமன்றம் என்ன முடிவெடுக்கிறது என்பதை காத்திருந்து பார்த்தோம். இப்ப அடுத்தது தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம். ஏற்கனவே விசாரிச்சுட்டு இருந்தாங்க. கடந்த மாதத்துல எனக்கு தெரிந்து ஜனவரி 24 வரை அவங்க விசாரிச்சாங்க. இடையில அதிமுக சார்பா போய் நீதிமன்றத்துல எந்த நீதிமன்ற ஆணைப்படி விசாரிச்சாங்களோ அதுக்கு தடை கேட்டாங்க. அதை தொடர்ந்து இன்றைக்கு நீதிமன்றம் அன்றைக்கு தடை கொடுத்து மறுபடியும் விசாரணை அழைத்த நீதிமன்றம் சென்னை உயர் நீதிமன்றம் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் விசாரிப்பதற்கு அந்த தடையும் இல்லை, அவர்கள் விசாரிக்கிறார் சொல்லியிருக்காங்க. விசாரணைக்கு பிறகு என்ன முடிவு வருதுன்னு நானும் உங்களை மாதிரி அவளாக எதிர்பார்த்தேன். ஏதாவது காமெடி பண்ணுவார் உங்களுக்கு தெரியும், அது மாதிரி இதையும் ஒரு காமெடியா நம்ம எடுத்துக்கலாம். புரட்சி தலைவருக்கு நிகர் யாரும் கிடையாது, புரட்சி தலைவி அம்மாவுக்கு நிகர் யாரும் கிடையாதுங்கிறது தமிழ்நாட்டில் வாழ்கிற அனைவருக்கும் தெரியும். பட் அவர்களால் பலனடைந்தவர்கள் இன்றைக்கு இப்படி பேசுகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் ஒரு காமெடியா நம்ம கடந்து போறதுதான் சிறப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். திரு செங்கோட்டையன் அவர்கள் சொன்னதுதான் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு மூல காரணமே அம்மா அவர்கள் தான். அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்ததப்பதான் 2011 அது சம்பந்தமா சர்வேவுக்கு ஸ்டடிக்கு நிதி ஒதுக்கப்பட்டது. அம்மா அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் அவர்கள் 2016 21 ஆட்சி காலத்திலே நிதி ஒதுக்கி தந்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் மறைவுக்கு பிறகு முதலமைச்சரான யோகத்தில் லாட்டரி போல யோகத்தில் முதலமைச்சரான பழனிசாமி இன்றைக்கு அம்மாவின் படத்தையும் புரட்சி தலைவர் படத்தையும் அவர்கள் அழைப்பதில்லையும் அந்த நிகழ்ச்சியிலையும் புறக்கணித்ததை அவர் அதுல போய் கலந்துகிட்டதுல இருந்து அவருடைய அந்த சுபாவம், அவர்களுடைய நன்றி இல்லாத தனம் எல்லாம் வெளிப்படையா தெரியுது. அது அங்க உள்ள ஒரு மூத்த முன்னாள் அமைச்சரே சொல்றப்ப அது எல்லோரையும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் பழனிசாமி சுயரூபம் வெளிப்படுகிறது. இதுதான் உண்மை. திரு செங்கோட்டையன் கருத்தை உண்மையான அம்மாவின் தொண்டர்கள் அனைவருமே அதை ஏற்றுக்கொள்வார்கள். பெரியார் பற்றி சீமான் பேசியதை அது வந்து ஒரு என்ன சொல்வது, ஒரு அரசியல்வாதியாக எனக்குமே தலைகுனிவைத்தான் தருகிறது. பெரியார் என்கிற மாபெரும் தலைவரை பற்றி யாருக்கும் அவரை விமர்சித்து பேசுவதற்கு எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில யாருக்கும் அருகதை இல்லை என்றுதான் நினைப்பேன். அவரை விமர்சித்து பேசுகிற அளவிற்கு அவரிடம் எந்தவித தவறும் இல்லை. விளம்பரத்திற்காக சீமான் அவர்கள் செய்து வருகிறார்கள். அதை புறந்தள்ளுங்க. நீங்க திரும்ப திரும்ப கேட்டு அதை நீங்க பெரிதுபடுத்த வேணாங்கிறத என்னுடைய கோரிக்கை.